ما ி விட்டேசை குறிப்பிள்ளை பரதேசி ஆகிவிட்டானே தாயே தன் உடலையே நான் குடியிருக்க வீடாக்கி தந்தவளே தன் உதிரத்தே நான் உயிர் வாழாக்கிளே இறந்து விட்டு அம்மா திங்களாய் அங்க நொந்து பெற்று அங்கெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து பையல் என்ற பொதே கைப்புறத்தில் ஏந்தி தகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பே வட்டிலும் பொட்டிலும் மார்வேலும் கட்டிலும் காதலித்து முட்ட சிறகிலிட்டு காப்பாற்றி ஈராட்டும் தாய் தனக்கோ விறகிலிட்டு திடுவே என்னை காப்பாற்றி அந்த மென் கட்டைகளும் குத்தி கட்டைகளும்டுமப்படுத்துவதை கண்டு என் மனம் தயவு செய்து வாழை மட்டையை கொண்டு வாத்தா தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் அம்மா அம்மா ஓ நானிடுவேன் ஆத்தா தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ளே அமிர்தமே செல்வத்திரவிய உமா நுங்கிட்ட தீ மூழ்க மூழ்கவே தீயதனில் வெந்து பொடி சாம்பலாகுதே குருதி பரவாமல் கோராட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்து கை மடமாதும் ஒருவனுமாகி ஊரு சுரோணித மீது கலந்து பனியுடன் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து திரண்டு பதுமகரும்பு கமடம் இதென்று பார்வை என்ற உருவமுலர் மாதம் ஒன்பு நிறைந்து மடந்தை வாரமும் நாளும் அறிந்து குளி நகை ஊரல் இகழ்மடவாரும் மழலை மொழிந்து வாயிறு போவென நாமம் விழம் குடைமணிகாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடுண்டு தெருவிலிருந்து புழுதி அழைந்து பாலரோடோடி நடந்து அஞ்சுவயதாகி விளையாடியே உயர்த்தரு ஞான குரு பதே வளர்விறையு பலரும் விளம்பு வாழ்வதாயம் வந்து மதனஸ்வரூபன் இவனென மோத மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழியறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிறகோடி கோடி மாமுதல் சேர வழங்கி வனமையும் மாறி இளமையும் மாறி பண்பல் விழுந்திரு கண்கிறீடு வயது முதிர்ந்து நரை திரைந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையில் ஆகியே ஆகிய ஒரு முது போனும் படி குந்தி நடந்து மதியும் அழிந்து வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து கலகல வென்று மலஜலம் வந்து கால்வழி மேல் வழி சார நடந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே வளைப்பிறை போல எயிரு உரோ விஞ்ச மனதும் மனதுங்கிருந்த வடிவுங்கிலங்க மாமலை போல் எமது வந்து வலை கொடு வீசி உயிர் கொடு போக மைந்தரும் வந்து குனிந்தள மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாகினரே இவர் காலமறிந்து வரிசை கெடாமல் எடுமென ஓடி வந்திடமைந்துந்து சுமந்து கடுகு நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நுந்து விறகிட மூடி அழல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்து நீணங்கள் முருகி எலும்பு கருகி அடங்கி ஓர்பிடி நீங்கிலாத உடம்பை நம்புமடியே இனி ஆளுமே ஏ

போய் உணவு கேட்டேன் அந்த துறை மேலே வாசலில் ஒரு சம்சாரி இருப்பதால் அங்கு போய் கேட்க சொன்னார் நீங்கள் தான் அந்த சம்சாரியார் குருநாதர் என்னை சம்சாரி என்று சொல்லிவிட்டாரா என் வீட்டையும் தொடர்ந்து வந்த என்னை இந்த ஓடும் நாய் பாசமும் அல்லவோ விட்டது வேண்டாம் இனி எந்த பாசமும் வேண்டாம்

தங்களின் பாத பூஜையை என் வாழ்வின் சேவையாக இருக்கும்படி அருள் செய்யுங்கள் சுவாமி என்னை உனக்கு எப்படி தெரியும் திருவோட்டையும் துறந்த துறவினா தாங்கள் அளித்த உணவை உண்டு திருவோட்டால் அடிபட்டதால் காசி மன்னர் மகளாக பிறந்து மீண்டும் தங்களையே நாடி வந்திருக்கிறேன் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி ஏற்றுக்கொள்வதா சுவாமி சுவாமி குருதேவா குருதேவா மறுபிறவிலும் பத்த பாசமா தங்கள் எச்சில் உண்ட நாய்க்கும் மறுபிறவி உண்டோ

அடியார் பத்ரகிரிக்கு அளித்த மோட்சம் அடியனுக்கும் அருளக்கூடாதா தெய்வமே முக்தி அடையும் பக்குவம் அச்சுவிட்டேனா நான் நல்லவோ ஐயா ஐயா நெய்யாய் இதுவும் முறையோ நீதியோ இறைவா என் குறை ஏதும் பண்பில்லாததும் என் தாய் பண் नहीं कोई याद முடியாது அடுத்த தென்பத்தில் அவர் தங்களை பிரியா வரம் தாருங்கள் சுவாமி

சுகத்தை துறக்காதவன் எப்படி துறவியாக முடியும் பாத்தியா நாம பேசுறதே காதல விழுந்திருக்கு தலைக்கு கைய கூட வச்சுக்காம படுத்திருக்காரு இது உண்மையிலே பெரிய ஞானி தாண்டி போடிப்போம் உண்மையான ஞானியா இருந்தா நம்ம பேசுனதை இவரையாண்டி கவனிக்க வேணும் வாடிப்போம் உண்மைதான் எனக்கு இன்னும் ஞானம் பிறக்கவில்லை இறைவா யார் யார் வாயிலாகவோ எவ்வளவோ நீதிகளை புகட்டுகிறார் உன் கருணையே கருணை ஊட்டவல்லே ஊட்டவல்லேனல்ல के फिर कलाती अपर के अपर के வந்துடுமோ வந்துடும் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வேதனை ஈசா மனம் இறங்கவில்லையா கரும்பு இனிக்கிறது பிறக்கிறது விளையாட்டில் வெற்றி சித்து விளையாட்டில் வெற்றி சித்தாகி சத்தாகி சிவமாகும் நாள் ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம் இங்க வாங்க என்ன விளையாட கேட்டுக்கிறீங்களா இதை காட்டிலும் வினோதமான விளையாட்டு ஒன்றை காண்பிக்கிறேன் நான் உட்கார்ந்து கொள்கிறேன் அந்த சாலை எடுத்து என்னை மூடி விடுங்கள்